வணக்கம் வீவாஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இரத்த நாளங்களில் சேரக்கூடிய தேவையற்ற கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்க உதவக்கூடிய 8 வகையான பழங்கள் பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாம் உண்ணும் உணவு மற்றும் நாம் கடைபிடிக்கும் வாழ்வியல் முறை ஆகியவை தான் நமது ஆரோக்கியம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. பெரும்பாலான மக்களுக்கு நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் மற்றும் அதிக கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு உணவே காரணமாக இருக்குது. இந்த மாதிரியான நோய்கள் அதிகரிக்கும் போது அதன் எதிரொலியாக ஹார்ட் அட்டாக் மற்றும் கார்டியாக் அரெஸ்ட் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது. குறிப்பாக இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளாகவே கார்டியாக் அரெஸ்ட் மற்றும் அது சார்ந்த மரணங்கள் அதிகரித்து வருகின்றன அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சூழலில் நமது உணவு பழக்கம் மற்றும் வாழ்வியல் ஆகியவற்றில் மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு உலகெங்கிலும் உள்ள ஊட்டச்சத்து நிபுணர்கள் அறிவுறுத்துகிறாங்க. குறிப்பாக இரத்த நாளங்களில் ஏற்படும் அடைப்புகள் மற்றும் உடலில் கெட்ட கொழுப்பான LDL அளவுகள் ஆகியவற்றை கட்டுப்படுத்த ஆரோக்கியமான உணவு முறை அவசியம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் மிக எளிமையான உணவு மற்றும் ஆரோக்கியமான உணவு அப்படின்னு சொன்னால் பழங்களை சொல்லலாம். பழங்களில் கொழுப்பை எரிக்க உதவக்கூடிய நார்ச்சத்துக்கள் நிறைய இருக்குது. பழங்களை நீங்கள் எந்த வேளையில் வேணாலும் சாப்பிட்லாம். பழங்களில் கெமிக்கல் இல்லாத இனிப்பு சர்க்கரை நிறைய இருக்குது. பழங்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது இதய நோய்கள், உடல் பருமன், செரிமான குறைபாடு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை போக்குறதுக்கும் உதவி செய்யும். அதனால் தினமும் அன்றாட உணவில் பழங்களை சேர்த்துக்கிறது அவசியமான ஒன்று. குழந்தைகள் தினமும் 1 கப் பழங்களையும், பெண்கள் 1.5 கப் பழங்களையும், ஆண்கள் 2 கப் பழங்களையும் சாப்பிடணும். பழங்களை சாப்பிடும் பொழுது எல்லா பழங்களும் சேர்த்து சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கொலஸ்ட்ராலை வேகமாக கரைக்க உதவக்கூடிய பழங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது ஆரஞ்சு. கரையக்கூடிய நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி இதில் நிறையவே இருக்குது. இது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு பெருமளவில் உதவி செய்யும். இந்த சிட்ரஸ் பழமான ஆரஞ்சு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது LDL கொழுப்பு அளவு குறையும். ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய கரையும் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பெக்டின் ஆகிய சத்துக்கள் கொழுப்பை குறைக்கிறதுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும். அதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு சேரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆரஞ்சு பழத்தை அடிக்கடி சாப்பிடுங்க. ரெண்டாவது எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தில் உடலுக்கு தேவையான வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. எலுமிச்சை சாற்றில் அதிக அமிலத்தன்மை இருக்கிறதுனால இது உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும். உடல் பருமன், கொலஸ்ட்ரால், அதிக எடை உள்ளவங்க, நீரிழிவு வியாதியால் அவதிப்படுறவங்க இவங்க எல்லாரும் தினமும் ஒரு எலுமிச்சை சாறு அருந்தலாம். லெமன் கல்லீரலில் நச்சுக்களை வெளியேற்றத்துக்கும் உடலை காரத்தன்மையாக்குறதுக்கும் உதவும். நம்மிடம் ஆரோக்கியமான கல்லீரல் இருக்கும் பட்சத்தில் அது கொழுப்பை எரிக்கவும் ஜீரணிக்கிறதுக்கும் உதவி செய்யும். அதனால் நாம் லெமன் எடுத்துக்கும் பொழுது கல்லீரலில் உள்ள நச்சுக்கள் நீங்கி கல்லீரல் சுத்தமாகும். அதனால் லெமனை நம்ம சாப்பிடும்போது உடலில் கெட்ட கொழுப்புகள் சேருவதை தடுக்க முடியும். அதனால் காலையில் எழுந்ததும் வெதுவெதுப்பான தண்ணியில் லெமன் கலந்து குடிக்கலாம். அடுத்ததாக ஆப்பிள். ஆப்பிளில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய வைட்டமின் சி நிறையா இருக்குது.
ஆப்பிள் பழத்தில் இருக்கக்கூடிய பெக்டின் அப்படிங்கிற ஒரு சத்து கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். தோலை நாம் சேர்த்து சாப்பிடும் பொழுது கூடுதல் நார்ச்சத்து கிடைக்கும். அதோட ஆக்சினேற்றத்தையும் அது கொடுக்கும். அதனால் எல்டிஎல் கொழுப்பு ரத்த நாளங்களில் சேரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆப்பிள் அடிக்கடி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக மாதுளம்பழம். மாதுளம்பழத்தில் வைட்டமின் சி, வைட்டமின் கே, இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் புரதச்சத்து ஆகிய சத்துக்கள் நிறைய இருக்குது. இது இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யும். இயற்கையாகவே இதில் கொலஸ்ட்ராலை குறைக்கும் பண்புகள் அதிகமாக இருக்குது. காலையில் எழுந்ததும் ஒரு கிளாஸ் அளவு மாதுளம் ஜூஸ் குடிக்கும்போது இது உடலில் உள்ள தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்ற உதவி செய்யும். இந்த மாதுளம்பழம் இதயத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய கொழுப்பை கரைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கும். அப்புறம் இரத்த குழாய்கள் இறுகாமல் பாதுகாக்கும். மாதுளம்பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொலஸ்ட்ரால் ஆக்சினேற்றத்தை குறைப்பதன் மூலமாக இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதனால் இரத்த நாளங்களில் சேரக்கூடிய கொழுப்பை இயற்கையாகவே குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாதுளை ஜூஸ் அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். அடுத்ததாக கிவி பழம். இதில் நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. இந்த கிவி பழத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு அதிக அளவு உதவி செய்யும். உடம்பில் சேரக்கூடிய எல்டிஎல் கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிவி பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். அடுத்ததாக அவகேடோ பழம். இந்த பழத்தில் வைட்டமின் ஏ, வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் இ ஆகிய சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த அவகேடோ பழத்தில் ஒரு வகை கொழுப்பு இருக்குது. இது சர்க்கரை அதிகரிப்பதை தடுக்கும். அதே மாதிரி உடலில் நல்ல கொழுப்பை சேமிக்கும். அப்புறம் இந்த பழங்களில் ஆரோக்கியமான ஒமேகா 9 அப்படிங்கிற கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. அவை கொழுப்பை ஆற்றலாக மாற்றுவதை விரைவுபடுத்த உதவி செய்யும். உங்களோட வளர்சிதை மாற்றத்தை எளிதாக நீங்கள் அதிகரிக்கலாம். இவற்றில் உள்ள கொழுப்பு மற்றும் நார்ச்சத்துக்கள் உங்களை நீண்ட நேரம் ஆற்றலோடு செயல்படுறதுக்கு உதவி செய்யும். அவகேடோ பழங்களில் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைஞ்சிருக்கு. இவை கெட்ட கொழுப்பின், அதாவது எல்டிஎல் அளவை குறைக்கிறதுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும். அதனால் கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அவகேடோ பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். அடுத்ததாக பேரிக்காய். பேரிக்காயில் அதிக அளவு வைட்டமின் சி இருக்குது. இதை தோலோடு சாப்பிட்ணும். இதய நோய்களை நீக்கும் தன்மை இதில் இருக்குது. பேரிக்காயில் பெக்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்குது. இது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு அதிக அளவு உதவி செய்யும். அதனால் உடலில் சேரக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பேரிக்காயை அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். அடுத்ததாக திராட்சை பழம். இந்த பழத்தில் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. திராட்சை பழத்தில் வைட்டமின் டி, மாவுச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. கருப்பு திராட்சை சர்க்கரை நோய்க்கு மிகவும் நல்லது. திராட்சை பழத்தில் காணப்படக்கூடிய ரெஸ்வெரட்ரால் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோட கொழுப்பை குறைக்கிறதுக்கு பெருமளவில் உதவி செய்யும். திராட்சை பழத்தை தினமும் உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலமாக நமது இரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை படிப்படியாக குறைச்சி நமது உடலை சீராக்கும் பணியை செய்ய முடியும். சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய அதிகமான பசியை கட்டுப்படுத்துவதற்கு திராட்சை பழம் பெரும்பங்கு வகிக்குது. அதனால் உடம்பில் இரத்த நாளங்களில் சேரக்கூடிய தேவையற்ற கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு தினமும் நீங்கள் திராட்சை பழம் சாப்பிட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் இரத்த நாளங்களில் சேரக்கூடிய கொலஸ்ட்ராலை வேகமாக கரைக்க உதவக்கூடிய 8 வகையான பழங்கள் பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.